ஏழாம் பாவாதிபதி 8ல் இருந்தால் ஜாதகருக்கு தரும் பலன் என்ன, அதைத்தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஏழாம் அதிபதி எட்டாம் வீட்டில் இருந்து சுக்கிரனும் பலம் இல்லாமல் அந்த ஜாதகத்தில் இருந்தால் நிச்சயமாக ஜாதகருக்கு திருமணம் தாமதமாகும். அவர் எந்த ராசி எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ஏழாம் வீட்டு அதிபதி எட்டாம் இடத்தில் இருந்து சுக்கிரனும் பலம் இல்லாமல் இருந்தால் திருமணம் தாமதமாகும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. சுக்கிரன் நல்லா பலமாக இருந்தார், சுக்கிரன் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தார், ஏழாம் அதிபதி எட்டாம் வீட்டில் இருந்தார் அப்படின்னா தன்னை விட வசதியான வீட்டில் திருமணம் நடக்கும். தன்னை விட வசதி அதிகம் உள்ள வீட்டில் திருமணம் நடக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சரி, பொதுவான பாயிண்ட்லாம் பார்க்கலாம். சொந்த ஊரில் வசிக்க முடியாது, வெளி மாநிலம் வெளிநாடு அந்த மாதிரி வெகு தூரம் சென்று வசிக்கிற ஒரு யோகம் உண்டு. ஏழுக்குடையவன் 8ல் இருக்கும் பொழுது ஏதாவது வருகின்ற கணவனுக்கோ மனைவிக்கோ தீராத வியாதி இருக்கும். அதாவது நெடுநாள் மாத்திரை சாப்பிட்ற மாதிரி சுகர், இந்த மாதிரி ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஏதாவது ஒரு கோளாறு இருக்கும், தீராத நோய் இருக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். அதிகம் சண்டை சச்சரவு இருக்கும். அதாவது வருகின்ற கணவன் மனைவி எவ்வளவு நல்லவங்களாக இருந்தாலும் ஜாதகருக்கும் அவங்களுக்கும் ஒத்து போகாது, கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அதனால சண்டை சச்சரவு நிதனதான் இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் பொதுவான பலன்கள். ஏழாம் அதிபதியின் தசாவோ அல்லது ஏழாம் அதிபதி நிற்கின்ற எட்டாம் அதிபதியின் தசாவோ நடைமுறையில் இருந்தது அப்படின்னா மாரகம் கூட நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கணவனுக்கோ மனைவிக்கோ மாரகம் நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அல்லது விபத்து, கண்டம், தீராத ஏதாவது பெரிய வியாதி அந்த மாதிரி கஷ்டப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஒரு சிலர் சண்டை சச்சரவுகள் அதிகமாகி விவாகரத்தாகி பிரிந்து செல்லும் நிலைமைக்கும் ஆளாக நேரிடும். அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் ஏழாம் அதிபதி எட்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது எப்பொழுதுமே அதுவும் அந்த தசா நடைமுறையில் இருந்தது அப்படின்னா இவங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ளே ஒத்து போகவே ஒத்து போகாது, பிரச்சனைகள் அதிகம் தலை தூக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.